Hi friends, I'm Hemalatha. நான் வந்து CTSE நான் இன்டர்வியூ போஸ்ட்டில் AE PWD department choose பண்ணியிருக்கேன். என்னோடய ஜேர்னி எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா, என்னோடய மேரேஜ்க்கு அப்புறம் தான் ஸ்டார்ட் ஆச்சு. என் ஃப்ரெண்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறேன், நீயும் வந்து என் கூட ஜாயின் பண்ணுறதுனா பண்ணிக்கோ அப்படின்னாங்க. அதனால் நாங்கள் ரெண்டு பேருமே ஒரு இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ணோம். ஸோ எப்போ ஜாயின் பண்ணோன்னா, ஆகஸ்ட் 8, 2015இல் ஜாயின் பண்ணோம். ஒரு ஜாயின் பண்ணி ஒரு 2 to 3 மந்த்ஸ்லேயே நோட்டிஃபிகேஷன் வந்தது, குரூப் 2 நோட்டிஃபிகேஷனு. எப்போ எக்ஸாம் அப்படின்னா, 2016 Jan 31 அன்னைக்கு எக்ஸாமு. ஒரு 6 மந்த்ஸில் ஃபுல் ப்ரிப்ரேஷனில் ரெண்டு பேருமே ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ கொஷின்ஸ் என்னால் போட முடிஞ்சுது அப்படின்னா, 145 கொஷின்ஸ் போட முடிஞ்சுது. ஆக்சுவலாக அந்த டைம் வந்து 148 கொஷின்ஸ் போட்டிருந்தா கன்ஃபார்ம் ஜாப் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஒரு 3 கொஷின்ஸில் எனக்கு வந்து மிஸ் ஆயிடுச்சு. அதுலேயே நான் ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டேன். அப்படி வந்து வெக்ஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிற ஒரு மெச்சூரிட்டி அப்போல்லாம் எனக்கு மெச்சூரிட்டி பத்தலை. அதுவும் இல்லாத எனக்கு ஒரு ப்ராப்பர் கைடன்ஸும் கிடைக்கல. ஸோ அதிலிருந்து வெளியில் வந்துட்டேன் நான். அதுக்கப்புறம் 2017இல் ஒரு நம்மளுக்கு வந்து பாலிடெக்னிக் எக்ஸாம் வந்தது. அந்த பாலிடெக்னிக் எக்ஸாம் எழுத சொல்லி என் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப கம்பல் பண்ணார். நான் முடியவே முடியாது அப்படின்ட்டேன். சரி, எனக்காக ஒரு சும்மா ஒரு அட்டம்ப்ட் கொடுத்துப்பாரு, நீ ப்ரிப்பேர் பண்ணவே வேண்டாம் அப்படின்னு சொன்னார். சரி ஓகேன்ட்டு நில் ப்ரிப்ரேஷனில் தான் ஒரு அட்டம்ப்ட் கொடுத்தேன். அதில் வந்து 92 மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணேன். எனக்கு எக்ஸாம் எழுத எழுதவே வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிச்சுது. சின்ன கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தால் நம்மளும் ஒரு 110க்கு மேலே ஸ்கோர் பண்ணியிருக்கலாமே அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் எனக்குள்ளே வர ஆரம்பிச்சுது. ஸோ நெக்ஸ்ட் வந்து 2019இல் பாலிடெக்னிக் ரீ எக்ஸாம் அப்படின்னு சொல்லி கேன்சல் ஆகிட்டு ரீ எக்ஸாம்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ அதிலிருந்து என்னோடய ப்ரிப்ரேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணி 2021இல் நமக்கு எக்ஸாம் வந்தது. அந்த எக்ஸாமில் 135 மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணேன். ஆனால் 138ஓட 38 பிசிக்கு 138 கட் ஆஃபோட க்ளோஸ் ஆச்சு. ஸோ இதுலேயும் வந்து 3 மார்க்ஸில் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ ரொம்ப வெக்ஸ் ஆகி அதிலிருந்து ஒரு 3 மந்த்ஸ் என்னால் வெளியில் வரவே முடியல. அதுக்கப்புறம் இனி எந்த எக்ஸாம் வந்தாலும் சரி, நம்மளோட ப்ரிப்ரேஷனை வந்து ஸ்ட்ராங் பண்ணணும், எந்த எக்ஸாம் வந்தாலும் எழுதுகிற மாதிரி நம்மளோட ப்ரிப்பரேஷனை ஸ்ட்ராங் பண்ணணுங்கிற ஒரு மைண்ட் செட்டை நானே எனக்குள்ளேயே க்ரியேட் பண்ணி ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணேன்.
ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கிற ஸ்டார்ட் பண்ணி அப்படி போயிட்டுருக்கும்போது கம்பைன்ட் இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாம் வந்தது. அப்போ வந்து சாரோட கைடன்ஸ் எனக்கு கிடைச்சிது. அப்போ சார் சொல்கிற எல்லா டிப்ஸையும் நான் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். அப்படி ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் என் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக ப்ரிப்ரேஷன் வந்து கொஞ்சம் ட்ராப் ஆச்சு. அப்புறம் சிஎஸ்சி அட்டன் பண்ணேன். அட்டன் பண்ணிட்டு என்னால் ஆன்லைன் சிவி வரைக்கும் தான் வர முடிஞ்சுது. இன்டர்வியூ வரைக்கும் என்னால் வர முடியல. ஓகே அப்படின்ட்டு இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு நல்லாவே ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணேன் எகெயின். அதுக்கப்புறம் தான் CTSE நான் இன்டர்வியூ போஸ்ட் வந்தது. இதில் வந்து சார் சொல்கிற ஷெட்யூல்ஸ் ஃபுல்லாகவே டெஸ்ட் ஷெட்யூல் என்னென்ன சொல்கிறாரோ அதை வந்து டிட்டோவாக அப்படியே ஃபாலோ பண்ணேன். ஏன் எதுக்கு அந்த கொஷின்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது, எதுவுமே எனக்குள்ளே அரைஸே ஆகாது. அவர் சொன்னால் கரெக்டாக இருக்கும். இது சொல்கிறாரா, இதை வந்து இன்றைக்கி கம்ப்ளீட் பண்ணிடணும், இந்த டெஸ்ட்டு சொல்கிறாரா, இதை வந்து நல்லா இன்றைக்கி பர்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு தான் அந்த டெஸ்ட்டு முடிகிற வரைக்குமே எனக்கு இருந்தது. இப்போ சார் வந்து இப்போ நில்லு அப்படின்னா நிற்பேன், உட்கார அப்படின்னா உட்காருவேன். அந்த மாதிரி ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்படி ஃபாலோ பண்ணினதுனால தான் எனக்கு வந்து இவ்வளோ ஸ்கோர் வந்து நான் வந்து அச்சீவ் பண்ண முடிஞ்சுது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, சார் இப்போ என்ன சொல்கிறாரோ அதை வந்து டிட்டோவாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே நீங்கள் கண்டிப்பாக உங்கள் சக்ஸஸ் அச்சீவ் பண்ணிடுவீங்க. ஸோ கண்டிப்பாக சார் சொல்கிறத நல்லா ஃபாலோ பண்ணுங்கள். அதுவே போதும். ஃபாலோ பண்ணிங்கனாவே போதும், நீங்கள் கண்டிப்பாக வின் பண்ணிடுவீங்க. Thank you friends.